நமஸ்காரம். உங்க கிளாஸ் ரொம்ப நல்லா இருக்கும் குருஜி.
Hare Krishna.
எப்பயுமே வந்து ஒரு ரொம்ப மோட்டிவேஷனல் ஸ்பீச்சா இருக்கும் உங்களோடது. நீங்க இப்ப சொன்னீங்க தெரியுங்களா, கிளாஸை விட்டுட்டு நான் அதர் இதுக்கு நான் போவேன்னு சொல்லிட்டு, அதுதான் இப்ப எங்களுக்கு ரொம்ப தேவைப்படுறது குருஜி. அதே மாதிரி இப்ப என்னோட சன்னுக்கு வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் இயர்ஸ் ஓல்ட் ஆகுது. ஆஹ் நான் வீட்டுல பக்தி பண்றதை பார்த்து பார்த்து அவன் கொஞ்சம் ஓரளவு டிவோஷனல் வந்திருக்கான். ஆனா வந்து நாங்க சின்ன வயசுல இருந்து கோவிலுக்கு கூட்டிட்டு போயிருக்கோம். இப்ப யூஎஸ்ல இருக்காரு. கோவிலுக்கு போடா கோவிலுக்கு போயிடான்னு டெய்லி நானும் சொல்லிக்கிட்டே இருக்கேன். அட்லீஸ்ட் வீக்லி ஒன்ஸாவது போயிட்டு வாங்க, இஸ்கான் டெம்பிள் இருக்கு, பெருமாள் டெம்பிள் இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன். என்னோட எஃபர்ட் போட்டுக்கிட்டே இருக்கேன். ஆனா அவன் வந்து போறமா போறமா போறமான்றானே தவிர போறது இல்லை குருஜி. அதான் நீங்க சொன்னீங்க பிள்ளைங்களுக்கு இது பண்ணணும்னு சொல்லிட்டு, நம்ம பக்தி பண்ண பண்ண நம்ம சொல்லலனா கூட அவங்க மனசுல அது பார்த்து பார்த்து பதிஞ்சிருது குருஜி. இது அடியனோட தாழ்ந்த கருத்தா இருக்கு. ஏன்னா இப்ப இருக்க அட்மாஸ்பியர்ல பசங்களோட லோடு, ஒர்க் லோடு ஹெவியா இருக்கு. உட்காந்து கேட்கிற பொறுமையும் அதுங்களுக்கு இல்ல. சோ நம்ம வீட்டுல பக்தி பண்ணும்போது அது ஆட்டோமேட்டிக்கா பை முன் ஜென்ம பர்த்தோட லிங்கான்னு தெரியல, கொஞ்சம் ஒரு ஃபிஃப்டி தேர்ட்டி டூ பர்சன்டேஜ் வந்துருது குருஜி. இது அடியனோட தாழ்ந்த கருத்து குருஜி.
Hare Krishna. Thank you. என்ன விஷயம்னா, இன்னைக்கு எல்லாருக்கும் டைம் இல்லை அப்படிங்கிறது ஒரு ஒரு பெரிய சாத்தா மாறி போயிடுது. அதனால கிருஷ்ணர் என்ன பண்ணாரு தெரியுமா, இந்த பகவத்கீதையை வந்து ஆசிரமத்துல சொல்லி கொடுக்கல. அவங்க ஃப்ரீயா நடந்து போயிட்டு இருக்கும்போது, ரெண்டு பேரும் பீச்ல நடந்து போயிட்டு இருக்கும்போது கை கோத்துக்கிட்டு பகவத்கீதை சொல்லி கொடுக்கல. போர்க்களத்துல சொல்லி கொடுத்தாரு. போர்க்களம் அப்படின்னா அடுத்த செகண்ட் என்ன நடக்கும்னு தெரியாது. அடுத்த செகண்ட் ஒரு செகண்ட் கொஞ்சம் ஏமாந்தாலும் நம்ம மேல அம்பு பாஞ்சு இறந்து போயிடும். ஸோ அப்படிப்பட்ட பிஸியான ஷெட்யூல்ல தான் பகவத்கீதை கேட்டார். ஸோ மனம் இருந்தால் மார்க்கம் அப்படின்னு சொல்லி சொல்றோம் இல்லையா, அது போலதான் இன்னைக்கு நம்ம பசங்க என்ன பண்றாங்கன்னா, ஆஹ் நம்ம ஜாப்ல வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு போகணும் அப்படின்னா அதுக்கு என்ன பண்றாங்க, ட்ரைனிங் எடுத்துக்கிறாங்க, அதுக்கு படிக்க ஆரம்பிக்கிறாங்க, அதுக்கு உண்டான வேலையெல்லாம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. கண்டிப்பா ரெக்ரியேஷன் கண்டிப்பா போக ஆரம்பிக்கிறாங்க. பட் ஸ்பிரிச்சுவல் அப்படின்னு வரும்போது அது வந்து செகண்டரியா வச்சுக்கிறாங்க. செஞ்சா செய்யலாம், இல்லைனாலும் பரவாயில்ல. இது வந்து ஒரு புண்ணியகரமா செய்ய ஆரம்பிக்கிறாங்க. யாருமே சாப்பிடாம இருக்க போறதே கிடையாது, எவ்வளவு பிஸியா இருந்தாலும். அது உடம்புக்கு சாப்பாடு ரொம்ப முக்கியம். அதே போல ஆன்மீகம் அப்படிங்கிறது நம்முடைய ஆத்மாவிற்கு முக்கியம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவங்க புரிஞ்சுக்கணும். அதை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அதை விட மாட்டாங்க, தினசரி விட மாட்டாங்க. அவங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பக்தி செய்யணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அவங்க ஒரு நாளைக்கு ஒரு பத்து நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணா போதும். இந்த ஹரே கிருஷ்ணா மந்திரம் நான் சொல்றதுல ஸ்பெண்ட் பண்ணா போதும். வாரத்துக்கு ஒரு முறையோ மாசத்துக்கு ஒரு முறையோ கோயிலுக்கு பக்கத்துல போய் பக்தர்களோட பேசிட்டு வந்தா போதும். அந்த டேஸ்ட் வந்தா போதும். டேஸ்ட் வராத வரைக்கும் அவங்கள நம்ம புஷ் பண்ணிட்டே இருக்கணும். ஒன்ஸ் அவங்க பக்தரோட சேர ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்களுக்கே புரிய ஆரம்பிச்சிடும், பரவாயில்லையே, நம்ம கம்பெனில நாம் யாரோடலாம் பழகுறோமோ அந்த மனிதர்களை காட்டிலும் அவங்க வித்தியாசமா இருக்காங்க, நல்லவங்களா இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு, ரொம்ப ஸ்வீட்டா இருக்காங்களே, ரொம்ப இன்னசென்ட்டா இருக்காங்களேன்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட என்ன பண்ணுவாங்க, ரொம்ப நல்லா பழக ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதனாலதான் நாம் அந்த பக்த சங்கத்தை கொடுக்க முயற்சி பண்ணோம்.
ஆன்லைன்ல ப்ரோக்ராம் பண்ணலாம். இப்போ ஆன்லைன் ப்ரோக்ராம் இப்போ வந்து என்ன பண்ணா இளைஞர்களுக்கு நம்ம இதே போல கிளாஸ் எல்லாம் கொடுக்க முடியாது. அவங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமா நம்ம எஜுகேட் பண்ணி ஆகணும். அவங்களுக்கு நம்ம வந்து சயின்ஸ் எல்லாம் சொல்லிக் கொடுக்கணும். சயின்டிஃபிக்கா எப்படி வந்து நம்ம ஆன்மீகத்தை ஏற்றுக்கொள்வது அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். இல்லை அவங்களுக்கு புரியாது. ஏன்னா அங்க சின்ன வயசுல இருந்து அப்படிதான் படிச்சிருக்காங்க, சயின்ஸ் சயின்ஸ்னு படிச்சிருக்காங்க. அப்ப நம்ம என்ன பண்ணோம், அவங்களுக்கு சயின்டிஃபிக்காக சொல்லிக் கொடுக்கணும். நமக்கு அதுக்கெல்லாம் வந்து மெட்டீரியல்ஸ் இருக்கு. ஸோ பசங்களுக்கு வந்து எப்படி ஆன்மீகத்தை ஆன்மீ அறிவியல் பூர்வமாக சொல்லிக் கொடுக்குறது அப்படின்ற மெட்டீரியல்ஸ்லாம் இருக்கு, பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன்ஸ்லாம் இருக்கு. நம்ம அதை என்ன பண்ணலாம், பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முயற்சி பண்ணலாம். ஓகே.